ஒரு நாள் என்னன்னா, நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் ஒரு ஆன்மீக ஸ்தலத்துக்கு வந்து சாமி கும்பிட்றதை தாண்டி ஒரு விஷயத்தை வந்து இளைஞர்கள் நிறைய பேர் வந்து முன்னெடுத்திருக்காங்க. அதுல முக்கியமா மிகப்பெரிய பிரச்சனையான நம்மளுடைய நாட்டுல பிளாஸ்டிக் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா போயிட்டு இருக்கு. அந்த பிளாஸ்டிக்கை வந்து மலைப்பகுதிகளில் இந்த பல்லுயிர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தீங்கு விளைவிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக்கை அதிகமாக வந்து நம்ம இந்த மலைப்பகுதிகளில் தான் பார்க்க முடியுது. இன்னைக்கு சென்னிமலையை சுற்றி இருக்கக்கூடிய மலைகளில் இந்த பிளாஸ்டிக்கை வந்து தூய்மை பண்ணுறதுக்காக ஒரு பதினைந்து நபர்கள் காலையில் ஆறரை மணிலேருந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு பத்து மணி ஆகுது. பத்து மணி வரைக்கும் தூய்மை பணி செஞ்சுருக்காங்க. ஒரு பதினஞ்சு மூட்டை வந்து குப்பையை வந்து எடுத்திருக்காங்க. பிளாஸ்டிக் கழிவுகள் ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் இடத்துல மட்டுமே. இனி மலையை சுற்றி எடுக்கும்போது மிகப்பெரிய பல டன்கள் குப்பைகள் வந்து பிளாஸ்டிக் கழிவுகள் இருக்கும். இந்த வீடியோ முக்கியமாக எதுக்காக அப்படின்னா, தொடர்ந்து வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்த நிகழ்வானது ஏழு மணிலிருந்து பத்து மணி வரைக்கும் நடைபெறுது இருக்குது. அதில் இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய யாருனாலும் சென்னிமலையை சேர்ந்தவங்க, பெருந்துறை, erode, நம்ம மாவட்டத்தை சேர்ந்தவங்க யாராக இருந்தாலும் வந்து இந்த அற்புதமான நிகழ்வுகளை வந்து பங்கெடுத்துக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பிளாஸ்டிக் வந்து போடுறத வந்து முதல்ல நம்ம வந்து ஸ்டாப் பண்ணணும். நம்ம நிறையா வந்து அதை பிளாஸ்டிக்கை போட்டுட்டு சுத்தம் பண்ணுறது வந்து இது ஒரு சஸ்டைனபிலிட்டி கிடையாது. பிளாஸ்டிக்கை சுத்தம் பண்ணுறதை அப்பாற்பட்டு வரக்கூடிய பக்தர்கள் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிளாஸ்டிக் பாட்டிலில் பயன்படுத்துறது, சில்வர் பாட்டிலில் பயன்படுத்துங்க, பிளாஸ்டிக் இந்த பிஸ்கட் பேக்கெட்டு இது எல்லாமே வந்து மலைப்பகுதிகளில் போடுறதை முற்றிலும் தவிர்க்கணும். ஏன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் அத்தனை குப்பைகள் இது நமக்கு மட்டும் இல்லாமல் சுற்றுப்புறத்துக்கு மட்டும் இல்லாமல் நிறைய உயிரினங்கள் வந்து அந்த மலைப்பகுதிகளில் வாழுது. அந்த உயிரினங்கள் அனைத்துக்குமே நம்ம மிகப்பெரிய ஒரு தீங்கை வந்து விளைவிச்சிட்டு இருக்கோம். அந்த அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணிட்டு நம்ம என்னதான் போய் நம்ம சாமி கும்பிட்டோம் அப்படின்னாலும் வந்து அது ஒரு மன திருப்தி வந்து நம்மளுக்கு ஏற்படாது. அதனால நம்மையும் நம்மளுடைய சுற்றுப்புறத்தையும் தூய்மையா வச்சுட்டோம் அப்படின்னா கடவுளுடைய ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மகிழ்ச்சி.